நண்பர்களே, நான் இப்பொழுது ஐரோப்பாவின் மத்தியிலே அமைந்திருக்கின்ற ஒரு முஸ்லிம் நாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றேன். அது எந்த நாடு என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஆம், அதுதான் பொஸ்னியா என்கிற ஒரு நாடு. ஐரோப்பாவிலே அமைந்திருக்கின்ற, அதுவும் ஐரோப்பாவின் மத்தியில் அமைந்திருக்கின்ற முஸ்லிம் நாடொன்று என்றால் அது பொஸ்னியா மட்டும்தான் இப்பொழுதும் எஞ்சி இருக்கிறது. அந்த நாட்டிலே இருக்கின்றேன். அந்த நாட்டில் உள்ள ஹாசி ஹுஸ்ரே பெக் என்ற பள்ளிவாசலில் தான் நான் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பள்ளிவாசல் ஐரோப்பாவுக்கு கலங்கரை விளக்காக இருந்த ஒரு பள்ளிவாசல். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதுகளிலே கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலின் பெயர் எப்படி வந்ததென்றால், ஹாசி ஹுஸ்ரேக் என்ற ஒரு ஆளுநர் பதினாலாம் நூற்றாண்டிலே இந்த சரயோவா நகரம் உருவாக்கப்படுகிறது அல்லது கண்டுபிடிக்கப்படுகிறது ஒட்டமன் ஆட்சியாளர்களினால். அதற்கு பிறகு கவர்னராக இருந்த இருந்தவர் பதினைந்தாம் நூற்றாண்டுகளிலே இந்த பள்ளிவாசலை கட்டி கலை, கலாச்சாரம், வணிகம், விஞ்ஞானம் இப்படி பல துறைகளிலே இந்த பொஸ்னிய நகரத்தை முன்னோக்கி சென்ற ஒரு ஆளுநராக அவர் செயல்பட்டார். அவர் கட்டிய பள்ளிவாசல் தான் இது. இது உலகத்திலேயே இருக்கின்ற மிகப்பெரிய பழைய பள்ளிவாசல்களில் இதுவும் ஒன்று. ஏனென்றால் இது கட்டப்பட்டது ஆயிரத்தி ஐநூற்று முப்பதாம் ஆண்டுகளிலே. அதற்கு பிறகு எங்களுக்கு தெரியும், உலக முஸ்லிம்களின் நெஞ்சை வருடிய ஒரு சம்பவம் இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துகளிலே நடைபெற்றது. அதுதான் பொஸ்னிய போர், இன அழிப்பு போர். முஸ்லிம்களுக்கு எதிரான இன அழிப்பு நடந்த இந்த பொஸ்னிய போரிலே இந்த பள்ளிவாசலும் தாக்கப்பட்டு சேதமாக்கப்பட்டது. பிறகு அது அபிவிருத்தி செய்யப்பட்டு மீண்டும் மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டு இருக்கின்ற காட்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம். பள்ளிவாசலினுடைய வெளிப்பகுதி இப்படித்தான் இருக்கிறது. இந்த பள்ளிவாசல் முழுக்க முழுக்க ஒட்டமன் கட்டிடக்கலையை தழுவியதாக இங்கே இருக்கிறது. ஒட்டமன் கட்டடக்கலையை பொறுத்த வரைக்கும் பள்ளிவாசலிலே வெளியே இப்படி ஒரு உழுவெடுப்பதற்கான இடங்கள் கட்டப்பட்டிருப்பது இப்படித்தான். அதற்கு பிறகு டோம்கள் அமைக்கப்பட்டிருக்கும். டோம்களுக்கு பிறகு பெரிய மினராத்துகளை கட்டுவார்கள். இது பொதுவாக ஒட்டமன் கட்டடக்கலை என்று அழைக்கப்படுகின்ற ஒரு கட்டடக்கலைக்கு கீழாக வருகின்ற ஒரு அம்சமாகும். பள்ளியினுடைய வெளிப்பகுதி இப்படித்தான் இருக்கிறது. இந்த பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் இன்றும் வந்து இந்த வரலாற்று பொக்கிஷம் மிகுந்த இந்த பள்ளிவாசலை பார்வையிடுவார்கள். இது வெறும் கட்டிடமாக அல்லாது ஒரு வரலாறாகவும் அமைந்திருக்கிறது. அதனால் தான் பல பேர் இங்கே வந்து இந்த இடத்தை பார்வையிடுவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். பொஸ்னிய ஹெர்சகோவினா நகரத்தின் உருவாக்கினர் அல்லது பொஸ்னியாவின் மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு காரணமாக இருந்த ஹாசி ஹுஸ்ரேகுடைய மன்னரையும் இந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்திலே தான் இருக்கிறது. இதோ எனக்கு பின்னால் இருக்கின்ற இந்த மண்ணறை தான் ஹாசி ஹுஸ்ரேகினுடைய மண்ணறை இதோ இருக்கிறது. இங்கே இவர் அடங்கப்பட்டிருக்கின்றார்.
பல நூற்றாண்டுகள் கழிந்தும் இவருடைய மன்னரை இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருவதை பார்க்கின்றோம். இந்த பள்ளிவாசல் பெண்களுக்கும் தொழக்கூடிய வசதியிலே அமைந்திருக்கிறது. உண்மையிலேயே இது அன்றைய காலத்திலே பள்ளிவாசலாக மட்டும் அல்லாது மக்களுக்கு குறிப்பாக எல்லா சேவைகளையும் வழங்கக்கூடிய ஒரு பல்கலை நிறுவனமாக இந்த பள்ளிவாசல் அமைந்திருப்பதை இந்த பள்ளிவாசலுடைய வரலாறு எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது.
பள்ளிவாசலனுடைய உட்பகுதி இப்படித்தான் காட்சியளிக்கிறது. பல வர்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பண்டைக்கால கற்களால் கட்டப்பட்டு மின்னும் விளக்குகளால் மின்னிக் கொண்டிருக்கிறது இந்த உட்பள்ளிவாசல்.
இந்த இடம் ஹாசி ஹுஸ்ரேக் பள்ளிவாசனுடைய மத்ரஸா, ஹாசி ஹுஸ்ரேக் மத்ரஸா என்று அழைக்கப்படுகின்ற மத்ரஸாவாக இருந்த இடம் இதுதான். பல்லாயிரக்கணக்கான அறிஞர்களை உருவாக்கிய மத்ரஸா இதோ இருக்கிறது, இங்கே தான் இருக்கிறது. இந்த இடத்துல மிக விசேஷமான ஒரு விடயம் என்னவென்றால், இந்த பொஸ்னிய யுத்தத்தின் போது கொல்லப்பட்டவர் இந்த இடத்திலே கொல்லப்பட்ட மத்ரஸா முஅல்லிம்கள் நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்கள் இங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது. இதோ பாருங்கள், ஷஹீதி இமாம்கள் கொல்லப்பட்டவர்கள் என்ற பெயர் பட்டியலிலே இங்கே சுமார் நூற்றுக்கு மேற்பட்ட இமாம்கள் இந்த யுத்தத்தினால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்கள் தான் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. சுமார் தொண்ணூற்றி ஐ தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டுக்கும் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுக்கும் இடையிலே நூற்றுக்கணக்கான இமாம்களை கொன்று குவித்த இந்த சேர்பிய இராணுவம் மிக பெரிய அட்டூழியத்தை செய்திருக்கிறது. அவர்களுடைய பெயர்கள் இங்கே பொறிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இதோ மத்ரஸாவினுடைய வெளிப்பகுதி இப்படித்தான் இருக்கிறது. இப்பொழுது இது மத்ரஸாவாக இயங்காவிட்டாலும் கூட இது ஒரு மியூசியமாக இப்பொழுது இயங்கிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
நண்பர்களே, நீங்கள் இதுவரைக்கும் பொஸ்னியாவில் உள்ள ஹாசி ஹுஸ்ரேபெக் என்ற பள்ளிவாசலின் சுருக்கமான வரலாற்றை பார்த்தீர்கள். இதுவரைக்கும் நீங்கள் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கொமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பலரும் அறிய ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்ற அதுவரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.